வணக்கம். Thamizhum Dravidamum என்ற இந்த யூடியூப் வலைத்தளத்திற்கு உங்களை மீண்டும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த பதிவில் நாம் கூறியிருந்தோம் மனிதன் ஆப்பிரிக்காவில் தோன்றினான் என்று. அதை குறித்து நாம் வேறொரு பதிவில் டீட்டெயிலாக, அதாவது விவரமாக பேசுவோம் என்று நாம் கூறியிருந்தோம். அந்த பதிவு தான் இது. ஆப்பிரிக்க பெருங்கண்டம் உலகத்தின் இரண்டாவது மிகப்பெரிய கண்டம், டார்க் கான்டினென்ட், இருண்ட கண்டம் என்று பலரால் பேசப்பட்ட கண்டம். ஆனால் நாம் அனைவரும் மறப்பது ஒன்று, உலகத்தின் மிக பழமையான நாகரீகமான நாகரீகங்கள் ஒன்றான மிக பழமையான சாம்ராஜ்யமான எகிப்து சாம்ராஜ்யம் ஆப்பிரிக்க கண்டத்தில் தான் இருந்தது என்பதை நாம் மறந்து விடுகின்றோம். என்னதான் நாம் கூறினால் அக்கேடியன் எம்பையர் தான் முதல் எம்பையர் என்று கூறினாலும் வரலாற்றின் பக்கத்தை நாம் புரட்டுவோமானால் எகிப்திய சாம்ராஜ்யம் தான் வெகு நீண்ட காலமாக வரலாற்றின் மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக இருந்தது என்பது யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் இருந்ததில்லை. அப்படிப்பட்ட ஆப்பிரிக்க கண்டத்தில் தான் மனிதன் தோன்றினான் என்பதற்கு வரலாற்று ஆய்வுகள் இருக்கின்றனவா, அறிவியல் ஆய்வுகள் இருக்கின்றனவா, தரவுகள் இருக்கின்றனவா என்று நீங்கள் உறக்க கேட்பது எனக்கு உறக்கவே கேட்கிறது. ஆம், இருக்கின்றன. ஆரம் பல காலங்களாகவே ஆராய்ச்சியாளர் இருபதாவது நூற்றாண்டிலேயே ஆராய்ச்சியாளர்கள் கூறுவது மனிதன் ஆப்பிரிக்காவில் தான் வந்தான். ஒரு சிலர் இல்லை இல்லை, மனிதன் ஆங்காங்கே தனித்தனியாக எவல்யூஷன் பரிணாம வளர்ச்சி அடைந்து வந்தான் என்று கூறுவரும் உண்டு. இந்த இரு தரப்பினருக்கும் இடையே ஒரு வாதங்களும் விவாதங்களும் இருந்து கொண்டே இருந்தன. இந்த சூழ்நிலையில் எழுபதுகளின் பிற்பாடுகளில் எண்பதுகளின் தொடக்கத்தில் Alan Wilson, Mark Stoneking, Rebecca L Kahn, Wesley Brown என்ற அறிஞர்கள், ஆய்வாளர்கள் இந்த கூற்றுக்கான விடையறிய முற்பட்டனர். அவர்கள் இருபத்தோரு தனிநபர்களிடமிருந்து எம்டிடிஎன்ஏ, அதாவது மைட்டோகாண்ட்ரியல் டிஎன்ஏவை எடுத்து மாலிகுலர் கிளாக் முறையில் பரிசோதனை செய்து ஒரு உண்மையை கண்டறிந்தனர். அந்த உண்மை என்ன என்றால் எம்டிஎன் எம்ஆர்சிஏ, அதாவது mitochondrial most recent common ancestor, அதாவது மைட்டோகாண்ட்ரியல் மிக அண்மையான பொதுவான மூதாதையர். அந்த மிக மைட்டோகாண்ட்ரியல் மிக அண்மையான பொதுவான மூதாதையர் நம் உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்ததாக ஒரு ரிசல்ட் அவர்களுக்கு வந்தது. உடனே மனிதன் பல நாடுகளில் இருந்து பிறந்த மனிதன் ஆப்பிரிக்காவிலிருந்து பிறக்கவில்லை என்று கூறிய அந்த மக்கள், அவர்கள் ஏன் கூறினார் என்றால் அதற்கான காரணம் ஒன்றுதான், ரேசிசம்.
காரணம் ஒரே காரணம் தான், நிறவாதம், இனவாதம். வெள்ளையர்களுக்கு தாங்கள் ஆப்பிரிக்கர்கள் தான் தோன்றினோம் என்பது ஒரு தாழ்மையான கருத்தாக கருதினார்கள். ஆனால் இந்த ஒரு ரிசர்ச் என்று சொல்வார்கள், ஆறு ஆராய்ச்சி அதை தகர்த்து பொடி பொடியாக தகர்த்தெறிந்து விட்டது. இதே அறிஞர்கள் மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் இன்னும் அதிகமான சாம்பிள்ஸ் உடன், அதாவது நூற்றி நாற்பத்தி ஐந்து பெண்களின் டிஎன்ஏ உடன் ஒரு ஆராய்ச்சியை செய்தனர். அந்த ஆராய்ச்சியின் முடிவு என்ன தெரியுமா? சுமார் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ஆண்டுகள் டு ரெண்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முன் நம்முடைய காமனான, அதாவது பொதுவான பெண் மூதாதையர் இருந்திருக்கிறார் என்று வெளிப்பட்டிருக்கிறது. அதாவது மைட்டோகாண்ட்ரியாவை பற்றி நாம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். மைட்டோகாண்ட்ரியா என்பது ஆண் பெண் அண்டத்திலும் இருக்கும், அதாவது பெண் எக் அண்ட் ஃபீமேல் எக் என்பார்கள் அதிலும் இருக்கும், மேல் ஸ்பெர்மிலும் இருக்கும், அதாவது ஆண் விந்திலும் இருக்கும். ஆனால் பெண் அண்டத்திற்குள் ஆண் விந்து செல்லும் போது ஏற்படும் சில கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ், வேதியியல் காரணங்களினால் ஆண் அணுவின் உள்ள அந்த மைட்டோகாண்ட்ரியா அழிந்து விடுகின்றது. பெண் அணுவில் உள்ள மைட்டோகாண்ட்ரியா மட்டுமே மிஞ்சுகின்றது. இந்த நூற்றி நாற்பத்தி ஐந்து சாம்பிள்களை அவர்கள் அனலைஸ், மாதிரிகளை அவர்கள் அனலைஸ் செய்து பார்க்கும் பொழுது, அவர்கள் சோதனை செய்து பார்க்கும் பொழுது அவர்களுக்கு என்ன விடை கிடைத்திருக்கிறது என்றால், இவருக்கும் பொதுவான பெண் மூதாதையர் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ஆண்டுகள் டு இரண்டு லட்சம் ஆண்டுகளுக்குள் ஆப்பிரிக்க பழமொழியில் வாழ்ந்தார் என்பது தெரிய வந்திருக்கிறது. அது எவ்வாறு தெரிய வந்திருக்கின்றது? இந்த நூத்தி நாற்பத்தி ஐந்து பெண்களும் பல இனவகைகளைச் சேர்ந்தவர்கள், ஒரே இனவகையைச் சேர்ந்தவர்கள் அல்ல. பல இனவகைகளைச் சேர்ந்த இந்த பெண்களையும் மைட்டோகாண்ட்ரியல் டிஎன்ஏவை அவர்கள் வகுத்து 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 முன்பு செல்லும் போது இவை எல்லாம் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ஆண்டுகள், ரெண்டு லட்சத்தி ஆயிரம் ஆண்டு, ரெண்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரே ஒரு பெண்ணிடம் சென்று இணைந்திருக்கின்றது. இந்த பெண்ணை சயின்டிபிக் டேர்ம் என்று சொல்ல முடியாது, பொதுவாக மைட்டோகாண்ட்ரியல் ஈவ் என்று அழைப்பார்கள். ஈவ் என்றால் என்ன என்பது நம்ம அனைவருக்கும் தெரியும். ஆதாம் ஏவாள் கதை அனைவருக்கும் தெரியும். பைபிளும் இருக்கிறது, டோராவிலும் இருக்கிறது, குரானிலும் இருக்கின்றது. உலகத்தின் முதல் முதல் பெண்மணி ஈவ் என்று சிலர் கூறுவார்கள். ஆனால் இந்த இடத்தில் மைட்டோகாண்ட்ரியல் ஈவ் என்பது முதல் பெண்ணை குறிக்காது. மனிதன் இனம் பிரிந்திருந்த பிரிந்த பல இனங்களாக பிரிந்த அந்த சமயத்தான் குறிக்குமே தவிர அதற்கு முன் எந்த பெண்ணும் இருந்ததில்லை என்ற அர்த்தம் இல்லை. முதலில் இந்த மைட்டோகாண்ட்ரியல் ஈவ் என்ற பெயரையே இந்த ஆராய்ச்சியாளர்கள் பயன்படுத்தவில்லை. இந்த நான்கு ஆராய்ச்சியாளர்கள் பெயர் நாம் கூறினோம் அல்லவா, அதில் Alan Wilson, Mark Stoneking, Wesley Brown என்பவர்கள் மைட்டோகாண்ட்ரியல் ஈவ் என்ற பெயரை பயன்படுத்தவே இல்லை. ரெபேக்கா can என்ற ஆராய்ச்சியாளர் மட்டும்தான் சயின்சஸ் என்ற இதழில் இன் சர்ச் ஆஃப் ஈவ் என்று ஒரு இதழை வெளியிட்டார். அவரை தொடர்ந்து ரோஜர் லெவின் என்பவர் அன்மாஸ்கிங் ஆஃப் மைட்டோகாண்ட்ரியல் ஈவ் என்று ஒரு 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 தன்னுடைய பதிப்பொன்றை வெளியிடுகின்றார். அதில் தான் முதலில் மைட்டோகாண்ட்ரியல் ஈவ் என்ற அந்த பெயர் வருகின்றது. இந்த மைட்டோகாண்ட்ரியல் ஈவ் தான் மோஸ்ட் ரீசன்ட் காமன் ஆன்செஸ்டர் என்பார்கள். அதாவது மிக அண்மை கால பொதுவான மூதாதையர் எல்லா இன மனிதர்களுக்கும்.
சரி, பெண்களில் மைட்டோகாண்ட்ரியல் ஈவ் என்று வைத்துக் கொண்டால் ஆண்களில் நாம் யாரை எடுக்க முடியும்? இருக்கின்றது ஒய் குரோமோசோம் ஆடம் என்று கூறுவார்கள். இதுவுமே அந்த ஆடம் என்பது முதல் முதல் மனிதன் அல்ல, நம்ம அனைவருக்கும் பொதுவான முதல் மூதாதையர் என்று சொல்லலாம். பொதுவான முதல் மூதாதையர் என்றே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதைத்தான் எம்டி எம்ஆர்சிஏ என்பார்கள். அதாவது mitochondrial most recent common ancestor, அதாவது மைட்டோகாண்ட்ரியல் மிக அண்மை கால பொதுவான மூதாதையர். இதை பிற்காலத்தில் பலவாறு பல மக்கள் பல்வேறு ஆராய்ச்சிகள் செய்தாலும் இந்த காலகட்டம் எல்லாம் ஏறக்குறைய ஒருவாறு ஒத்தே இருந்தது. அதாவது இந்த ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் டு ரெண்டு லட்சம் ஆண்டுகளுக்கு ஒத்தே இருந்தது. அனைத்தும் ஒரு விஷயத்தை ஒரு தரவுகளை நமக்கு தெளிவாக கூறின. அவை அனைத்தும் இந்த முதலாவது எம்ஆர்சிஏ என்பவர் என்ற ஆணோ பெண்ணோ ஆப்பிரிக்காவில் தான் இருந்திருக்கின்றார்கள், அதுவும் அவர்கள் ஒரே சமயத்தில் கூட இருந்திருக்க கூடும் என்ற ஒரு விஷயத்தை நமக்கு தெல்ல தெளிவாக தெரிவிக்கின்றன. இதன் மூலம் நாம் என்னத்தை உணர்கின்றோம் என்றால், முதல் மனிதன் ஆப்பிரிக்காவில் தான் இருந்தான், ஆப்பிரிக்காவில் தான் பிறந்தான், அங்கிருந்துதான் மனித இனம் வெவ்வேறாக பிறவுபட்டது என்பதை இந்த ஆராய்ச்சிகளும் இந்த தரவுகளும் நமக்கு தெளிவாக உணர்த்துகின்றன. வெள்ளையர்கள் எல்லாம் இதற்கு முன்னால் சிலர் நினைத்திருந்தார்கள், ஹோமோ எரக்டஸ் என்ற அந்த ஹோமினி இனம் என்று கூறியிருப்போம், அதிலிருந்து தான் தாங்கள் வந்திருக்கிறோம் என்று நினைத்தார்கள். அதை தவிடு பொடிபாக்கும் விதமாக வெள்ளையர்கள் செய்த அந்த அந்த ஆராய்ச்சியிலேயே ஒரு முடிவு வந்தது. அதாவது மனித இனத்திற்கெல்லாம் முன்னோடி மனிதன் எங்கிருந்து பிறந்தால் என்றால் இன்று ஆப்பிரிக்க கண்டத்தில் பெருவாரியாக இருக்கும் நீக்ராய்டு இனத்து மக்களிடம்தான் பிறந்தான். அவர்களுக்கு அது ஒரு சம்மட்டி அடி போல இருந்தது. மனித இனம் தெள்ள தெளிவாக எந்தவித குழப்பமின்றி எந்தவித ஐயமுமின்றி ஆப்பிரிக்க கண்டத்தில் தான் பிறந்தது என்பதை இந்த தரவுகள் தெள்ள தெளிவாக மக்களுக்கு எடுத்துரைத்தன. மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு விஷயத்தை குறித்து நாம் பதிவு பண்ணும் வரை உங்களிடம் விடைபெறுகிறோம். வணக்கம்.